எப்போடா ரிலீஸ் ஆகுது படம்? அப்போ அப்போட சொன்னாங்க, டேய் எத்தனை பேர் சினிமாவில் தோத்துருக்குறாங்க, ஒரு படம் நினச்சின்னு வாழ்க போறியாடா போடான்னு அடிச்சிருக்காங்க ப்ரோ.
ம்.
நிறைய பேர் அடிச்சிருக்காங்க, அசிங்கப்படுத்திருக்காங்க, கேவலமாக திட்டி திட்டிருக்காங்க. ஏய் போடா சும்மா வாய் திறந்தா போய் பேசுகிற சினிமா சினிமான்னு, என்னடா தெரியும் உனக்கு சினிமா பற்றிலாம்? அப்போ கூட மனசு ஆமாடா எனக்கு எதுவுமே தெரியாதுடா சார்டா, நான் ஏதோ பைத்தியம் மாதிரி எவ்வளோ நான் பைத்தியம் ஆகிட்டேன் விடுங்கடான்னு. அப்புறமா போகும்போது தான் ஒரு இந்த செகண்ட் மூவி பண்ணிட்டு ஓகே
இது கிடைச்சது. ஓகே. இது இது வரைக்கும் என்னென்ன வேலை ப்ரோ செஞ்சிருக்கீங்க? ப்ளஸ் ஒன் முடிச்சிட்டீங்க, ஏன் அது கூட படிக்கல? ஏன் படிக்கல?
எனக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு ப்ரோ.
இல்லை, படிச்சிருந்தா ஒரு நாலேஜ் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருப்பீங்களா?
ப்ரோ நான் வந்து ஒரு ஆறு மாசத்துல ஆறு நாள் தான் ப்ரோ ஸ்கூலுக்கு போனேன் ப்ளஸ் ஒன் படிக்கும்போது. அப்போ டான்ஸ் இன்ட்ரெஸ்ட் ப்ரோ.
ஓகே.
அது எதுக்கு ஆறு நாள் ஸ்கூலுக்கு போனால் நீங்களே சிரிப்பீங்க.
எதுக்கு?
என்கிட்ட டான்ஸ் கிளாஸ் கட்டுறதுக்கு ஃபீஸ் இல்லை, இன்கம் இல்லை.
ஓகே.
அந்த சைக்கிள் கொடுப்பாங்கல்ல, அந்த சைக்கிள் வாங்கி சைக்கிளை விற்று டான்ஸ் கிளாஸ் ஃபீஸ் கட்டி நான் டான்ஸ் கிளாஸ் பண்ணுவேன் ப்ரோ.
ஆமாம். ஓகே.
அப்புறமா வந்து ப்ரோ தண்ணி கேன் தூக்கியிருக்கேன்.
ம்.
அப்புறமா வந்து பந்தல்லாம் போடுவாங்கல்ல ப்ரோ, சாவு வீட்டில் பந்தல் மோளம் வாசிப்பேன் ப்ரோ, டோலி பாஜா மோளம் வாசிக்கிறேன்.
ம். ம். ம்.
கறி கடை, அப்புறமா பிரியாணி வேலைக்கு செய் போயிருக்கேன்.
ம். ம்.
எப்படி சொல்கிறது, நெக்ஸ்ட்டு வந்து அந்த டியூப் லைட்டு பல்புலாம் மாட்டுவாங்கல்ல போயிட்டு எலக்ட்ரிஷியன் வேலை, அந்த வேலைக்கு போயிருக்கிறேன்.
ம். ம். ஆட்டோ ஆட்டோ.
அப்புறமா ஆட்டோ ஓட்டியிருக்கிறேன். அப்புறமா லோடு வேலைக்கு போயிருக்கிறேன், மூட்டை தூக்க போயிருக்கிறேன். அப்புறமா வந்து எப்படி கார்பரேஷன் வேலைக்கு போயிருக்கேன்.
ம்.
நிறைய பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கு போயிருக்கேன், சுண்ணாம்பு அடிக்கிற வேலைக்கு, நிறைய வேலை ப்ரோ எனக்கு. ஏன்னா வீடும் பார்க்கணும்ல ப்ரோ.
அதான் ப்ரோ, இப்போ நீங்க படிச்சிருந்த வேலைக்கு போயிருந்தா வேலைக்கு போயிட்டு கூட சினிமா ட்ரை பண்ணியிருக்கலாம் இல்லையா?
எனக்கு படிப்பு இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு போயிடுச்சு ப்ரோ.
அது அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை உங்களுக்கு.
எனக்கு எனக்கு வந்து ஃபீல்டுன்னு ஒன்று வந்துச்சு பிறகு எனக்கு அது பெருசாக தெரில ப்ரோ.
ஓகே. ஓகே.
அதில் சாதிக்க முடியல, நான் இதில் சாதிப்பேன்னு நினச்சேன் ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ.
சரி, ஓகே. நீங்க முன்னாடியே சொன்னீங்க ரீல்ஸ் பண்ணி அதில் ஃபேம் ஆகணும்னு நினைச்சேன் அப்படின்னு. ஸ்டார்டிங்லாம் நீங்க ஒரு அடல்ட் கண்டென்ட்டாக தான் போட்டுட்டு இருந்தீங்கல்ல?
ஆமாம் ப்ரோ, எனக்கு வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்குள்ளேயே ஒரு கிராஷ் ஆயிடுச்சு ப்ரோ. ஒரு டீமாக தான் இருந்தோம் நாங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஓகேவா.
ம். ம்.
ஒரு டீமாக இருக்கும்போது அப்போ லவ் சாங், கானா சாங் அந்த மாதிரி தான் பண்ணுவோம். அப்புறமா கிராஷ் ஆகிட்டு இப்போ வந்து ten point two K followers வச்சுருந்தேன், சிக்ஸ்டீன் கே வந்தேன்.
ம்.
அப்புறமா வந்து லவ் சாங் எதுவுமே போகல.
ம்.
அப்படியே அப்புறமா என் ஃப்ரெண்டு சொன்ன பாருங்க, இம்ரான், விமல், கௌதம் கூட சேர்ந்து, கௌதம்லாம் அப்பலேருந்து ஃப்ரெண்டு, இம்ரானும் ஃப்ரெண்டு, வாடா எங்க கூட வீடியோ பண்ணலான்னாங்க.
ம். ம். ம்.
சரி ஆசைக்கு பண்ணது ப்ரோ எயிட்டீன் ப்ளஸ்ஸு.
ம்.
அது பண்ணும்போது ஜாலியாக இருந்தது ப்ரோ. அப்புறமா போக போக அது ரொம்ப இதாகி அசிங்கமாகி ரொம்ப பேர் திட்ட ஆரம்பித்தாங்க.
ம்.
ஃபோன் பண்ணி அசிங்கமாக திட்டுவாங்க ப்ரோ.
ம்.
நீ யாரா வீடியோ பண்ணுற, எந்த ஏரியாடா நீ, நீ மாட்டுறா உனக்கு இருக்கு, அப்படி இப்படி இப்படின்னு பண்ணாங்க.
ம்.
அப்புறமா வந்து மூவி பண்ணிட்ட பிறகு வந்து நிறைய பேர் அட்வைஸ் பண்ணாங்க, ஒரு ஃபீல்டில் இருக்க நல்லா ஃப்யூச்சர் இருக்குது, அசிங்கமாக பண்ணாதடா, விட்டுடுறா, சினிமாவில் இருக்கிறேன்னு.
ம். ம்.
நான் இப்போ ரக பண்ணுறது இல்லை ப்ரோ. எயிட்டீன் ப்ளஸ் பண்ணிட்டு ஒரு த்ரீ மந்த் ஆகுது ப்ரோ.
ம். ம். ம்.
இப்போ நல்ல வீடியோ தான் ப்ரோ பண்ணு, எஜுகேஷன் பற்றி, ஒரு ஃபியூ ஃபியூச்சரை பற்றி, பீரியட்ஸை பற்றி.
ம்.
சூர்யாவே ஆல்மோஸ்ட் அன்றைக்கி சொன்னா போல நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்லேயே இப்போ மாம்ஸ் பண்ணுறது இல்லை, சூப்பர் வீடியோ தான் பண்ணுறாரு, பழைய மாதிரி இல்லை.
ம். ம்.
அவர் தெரிஞ்சிச்சு சினிமாக்குள்ளே வந்துட்டாருன்னு, அவர் நெக்ஸ்ட் ஆர்டிஸ்ட் ஆக போறாரு, எங்களுக்கே தெரியுதுனாப்புல.
ம்.
அது சொல்லும் போது ஒரு ஹாப்பியாக இருந்தது ப்ரோ எனக்கு.
Okay, okay bro. அந்த ரீல்ஸ்லாம் பத்தி யாரா உங்களை யாரா அடிக்க வந்திருக்காங்களா? அடிச்சிருக்காங்களா?
ப்ரோ அடிச்சிருக்காங்க ப்ரோ, என்னை உட்கார வச்சிருக்காங்க.
எதுக்காக உங்கள அடிச்சாங்க?
ரீல்ஸ் தப்பாக பண்ணுறேன்னு ஒரு டைமில் வந்து என்னை கூப்பிட்டாங்க தனியாக வான்னு.
ஆ.
ஒரு நாற்பது பேர்கிட்ட உட்கார வச்சிருக்காங்க ப்ரோ, கத்திலா வச்சுன்னு.
ஆ.
ஒரு ரெண்டு அடி கூட வச்சிருக்காங்க மூஞ்சியில் வீடியோ பண்ணுறேன்னு.
ம். ம்.
அன்னைக்கு பைக்கில் போய் இருக்க பின்னாடியே வந்து புடிச்சிட்டாங்க என்ன, பிடிச்சி மண்டியிலே வச்சாங்கன்னா வீடியோ பண்ண அவ்வளோ பேர்னா அதே அசிங்கமாக பண்ணுற, ஆ பொண்ணுங்க பேர் வச்சு பண்ணுற, எங்கள் அம்மா பேரும்.
ம். ம்.
இப்போ ஒரு பொண்ணு பேர் வச்சுன்னா அந்த பொண்ணு பேர் வந்து எல்லா பேரும் இருக்கும், உங்கள் சிஸ்டர் பேரும் இருக்கும், என் அக்கா பேரும் இருக்கும், அவங்க அம்மா பேரும் இருக்கும்.
ம்.
நான் இல்லை நான் இது மேலே பண்ணுறது இல்லை, நான் விட்டேன்னா வீடியோ டெலிட் பண்ணு, ஏய் உட்காரவி அவனை அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிறாங்க.
ம்.
நான் அந்த ப்ரோ நான் ரொம்ப பயப்படுவேன் ப்ரோ.
ம்.
ஆல்மோஸ்ட் வந்து இதுக்கு நான் வந்து நான் வாழ ஆசைப்படுறேன் ப்ரோ.
ம்.
எனக்கு வந்து அந்த ரவுடி ஜோன்ல இல்லை பகை வேணாம் ப்ரோ, அன்பு தான் வேணும்னு சொல்லி யாரை பார்த்தாலும் பயப்படுவேன் ப்ரோ. ரொம்ப நான் பயந்த சாலி ப்ரோ. எதுக்கு நான் வந்து நான் என் லைஃப்ல சாதிக்கணும்.
ம்.
இப்போ வந்து அது ரீல்ஸை பற்றி விட்டுருங்க ப்ரோ, அது முடிஞ்சிச்சு, ஏன்னா அது வேணாம் விட்டுருங்க.
முடிஞ்ச்சா?
அது எயிட்டீன் ப்ளஸ் நான் பண்ணுறது இல்லை.
ஆ.
என் ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக தான் பண்ணுங்கிறேன்.
ம்.
அவங்களே என் ஃப்ரெண்ட்ஸே சொல்லிட்டாங்க, என் டீமே சொல்லிச்சு, நீ ஜாலியாக பண்ணு மச்சான், அசிங்கமாக பண்ணாத. நிறைய பேர் எங்களையே கேட்குறாங்க, நீ ஜாலியாக பண்ணு, உனக்கு லைஃப் சினிமா இருக்கு.
ம்.
ஏன் ஏன் மச்சான் இன்னைக்கு படம் நடிக்கிறேன்னா எனக்கு சந்தோஷமா இருக்குடா, அந்த ஹாப்பி கொஸ்டின் நீ ஜாலியாக பண்ணு, நீ இன்னும் மேலே மேலே வளரணும், எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ம்.
நீ இப்போ டேட்டின் பிளேஸ் நீ பண்ணாதடா, விட்டுடுறான்னு சொல்லியிருக்காங்க ப்ரோ. அவ்வளோதான்.
இந்த மாரி தான் சொல்லியிருக்காங்க.
ம்
சரி ஓகே பிரதர். இப்ப உங்க என்னைக்காவது உங்கள ஆடிஷன்லாம் நெறைய கம்பெனி போய் ஃபோட்டோ குடுத்துருப்பீங்க. யாராவது உங்க லுக்க பார்த்து யாராவது அசிங்கமா பேசியிருக்காங்களா? பார்க்க ஒரு மாரியா இருக்கீங்க. அந்த மாரி ஏதாவது ஒண்ணு சொல்லியிருக்காங்களா? மண்ட என்ன இப்படி இருக்கு? ஐ மீன் ஏதாவது ஒண்ணு சொல்லியிருப்பாங்கல்ல?
ஆ ப்ரோ கலாய்ப்பாங்க ப்ரோ, குருவி விடு மண்டை, என்னடா மண்டை இது, புறா போனா கூட தெரியாதுன்னு நினைக்கிறேன், யாரா நீ எல்லாம் இப்படி வந்து இருக்கிற.
ம்.
நிறைய ஆஃபீஸ் போய் ஃபோட்டோ தரும்போது ஃபோட்டோ பார்ப்பான், கூப்பிடுறேன் கூப்பிடுறேன்.
ம்.
ஆடிஷன் போகும்போது பார்ப்பாங்க, கூப்பிடுறேன் ப்ரோ. இப்போ வந்து இப்போ நான் என் பொண்ணு ஃபர்ஸ்ட் ஒரு ஆடிஷன் போகிறேன், எந்த ஏரியான்னு கேட்பாங்க. ப்ரோ இந்த மாதிரி ராயபுரம், வண்ணாரப்பேட்டை.
ம்.
அப்படியாப்பா, ஆ சரி ஓகே நான் கால் பண்ணுறேன், ஆ ஓகே அவள் தான் ப்ரோ, அப்படி தான் ப்ரோ சொல்கிறாங்க.
ம்.
என்னை எத்தனை ரெண்டு படம் பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல், phoenix தான் ப்ரோ. எந்த ஒரு கேஸ்ட்டும் பார்க்காம எத்த படம் அந்த படம் தான் ப்ரோ.
ஓகே. அந்த த இப்ப சொன்னீங்கல்ல தவறான பழக்கமா இருந்துச்சு அப்படின்னு. அதுலருந்து எப்படி கொஞ்சம் வெளிய வந்தீங்க?
வெளியே வந்து நான் வந்து பசங்க திருத்துனாங்க ப்ரோ. என் சரத்னு என் ஃப்ரெண்டுன்னு தான், ஓகேவா.
ம். ம்.
நான் ரொம்ப வந்து ஓப்பனாக சொல்ல போனால் ஸ்டஃப் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன் நடுவில்.
ம்.
அடிக்கும் போது அவன் என் ஃப்ரெண்டு போட்டு சரத் ரொம்ப அடிப்பான் ப்ரோ என்ன. அவன் தான் என்னை மாற்றினவனே.
ம். ம்.
நீ குடிக்கிறியா எப்பயாச்சும் ஒரு வாட்டி குடிச்சிட்டு போ, அது ஹேபிட்டோ வேணாம், உன் ஃபேஸ் ரியாக்ஷன் மாறுது, ஒன்று போச்சுன்னா ஒன்று வரும், தேவையில்லாமல் பழகத்தை பண்ணிக்காத, நீ ஏ ஏன் முன்னாடி மறிச்சிருவ, நீ எங்கேயாச்சும் போய் பண்ணாலும் மாட்டிப்பேன், மாட்டினா அடிப்பேன்.
ம்.
என் ஃப்ரெண்டு ஆச்சு தான் ப்ரோ என்னை மாற்றினானே. இப்போ நான் இவ்வளோ தூரம் உட்காந்து உங்ககிட்ட இன்டர்வியூ தரேன்னா வந்து அவன் தான் ப்ரோ காரணம், நான் மாற்றினதான் அவன் தான் ப்ரோ கொடியிலேருந்து.
ம்.
அது இல்லாமல் என் கூட வீடியோ பண்ணுறான்ல ப்ரோ விமல், நீ கேள்விப்பட்டிருப்ப, நாட் போட்டுன்னு இருப்பான்.
ம்.
அவனுக்கு எந்த ஹேபிட்டும் இல்லை ப்ரோ.
ம்.
அவனே திட்டுவான் என்ன, நீ பண்ணாத மச்சி, உனக்குன்னு ஒரு ஃபியூச்சர் இருக்கு, நீ வேஸ்ட் பண்ணிக்காத.
ம்.
கௌதமும் திட்டுவான், ஸ்மைலி கௌதம்னு ஒருத்தருக்கான். இம்ரானும் திட்டுவான்.
டேய் நீ வெளியெல்லாம் போய் குச்சின்னு கிச்சின்னு உன் பேரை கற்றுக்காதடா, உனக்குன்னு ஒரு ஃபேம் இருக்குடா, படம் பண்ணுறேன் நான். என் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் ப்ரோ என்னை மாற்றினாங்க இது வரைக்கும்.
ம் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆமாம் ப்ரோ.
சரி, ஓகே. இப்போ அந்த வேலைகள்லாம் ஒன் பை ஒன்னா மாத்தி மாத்தி வரும்போது அங்க அனுபவிச்ச ஏதாவது கஷ்டங்கள் ஏதாவது இருக்கா? வலி வேதனைகள்? ஏன்னா க கறிக்கடை வெட்டுறீங்க, ஆட்டோ ஓட்டுறீங்க.
ப்ரோ கறி கடைனா வந்து சில டைம்ல வந்து ஹார்ட் ஒர்க் ரொம்ப இருக்கும் ப்ரோ.
ம்
அது போடும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எப்படா என் லைஃப் மாறும், எப்போ நான் சினிமாவில் ஜெயிப்பேன், என்னடா வாழ்க்கை இது, எனக்கு எப்படி இப்படியோ போகுது.
ம் ம் ம்.
ஆனால் ஃபர்ஸ்ட் அதுதான் எனக்கு லைஃப் கொடுத்த வாழ்க்கை. என் சம்பாரியம், வீட்டில் சாப்பாடு சாப்பிட்றான் அந்த வாழ்க்கை தான்.
ம். ம்
எப்போ என் லைஃப் மாறும், நான் இப்படியே இருந்துருவேனா? அந்த சுடு தண்ணியில் கோழி போடும்போது இந்த கையெல்லாம் பார்த்து திருதா ப்ரோ உங்களுக்கு, இந்த வெட்டு பாருங்க, இதெல்லாம் த தையல்லாம் வந்து இருக்கு.
ம். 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 ம்.
வெட்டும் போது யோசிச்சுன்னா நம்ம கையில பட்டுரும். அப்புறமா யோசிப்பேன் இதுதான் வாழ்க்கைன்னு.
ம்.
காலைல எழுந்து போகணும், மத்தியானம் வரணும், தூங்குவேன், வீடியோ பண்ண போவேன்.
ம்.
அப்படியே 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 எது நான் கறி கடைக்கு போறேன்னா வந்து நான் நாளைக்கு ஷூட்டிங்னா கூட நான் வந்துடுவேன் ப்ரோ. ஒரு மந்த்னா கூட என்னை எதுவுமே கேட்க மாட்டாங்க.
ம்.
அந்த ஒரு மந்த்து கழிச்சு போனா கூட என்னை வேலைக்கு சேர்த்துப்பாங்க ப்ரோ.
ம்.
அவங்களும் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ஏ நீ பெரிய ஆளா வருவடா, உனக்கு ஃபியூச்சர் இருக்குடா, கொஞ்சம் குட் ஹேபிட்டா வச்சுக்கோ, பேட் ஹேபிட் பசங்களோட சுத்தாதடா ப்ரோ, அவங்க தான் ப்ரோ சொல்லுவாங்க.
ம். ம். அந்த மாதிரி தான் சொல்லுவோம்.
ஆமாம் ப்ரோ. மோளம் வாசிக்கும் போது சில டைம் எனக்கு ஷோல்டர் விட்டுரும், என் கை வலிக்கும், இந்த கையெல்லாம் கிஞ்சி நிறைய பேர் யோசிப்பாங்க என்னடா லைஃபு.
ம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து நம்ம ரோகிணி தேட்டரை வந்து ட்ரம்ஸ் வாசிக்க போகிறோம் ப்ரோ.
ம்.
அப்போ ஒரு ஆடு வினோத் இருக்கார்ல, மாரி வினோத்லாம் வந்திருந்தாங்க.
ம்.
அப்போ தான் சினிமா கேமரா பார்க்குறேன். நானும் நடிக்கணும்டா சினிமாவில், எப்போ நடிப்பேன், இப்படியே இருக்கு. ஷோல்டர் வலிக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ப்ரோ. ரொம்ப அழுதுருக்கேன், என்னடா வாழ்க்கை இது, ஃபேம் எப்படா.
ம்.
என் ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்லுவாங்க, மச்சான் நீ ஃபீல் பண்ணாத மச்சான், நீ ஒரு ஆக்டர் ஆவ, உன் தன்னம்பிக்கையை விடாத. என் தம்பி இப்போக்கும் சொல்கிறேன், என் தன்னம்பிக்கை உள்ள ப்ரோ, நான் விடாதனால தான் ப்ரோ இப்போ ரெண்டாவது மூவி பண்ணி எனக்கு வந்து இந்த மூவி வந்து எப்படி சொல்றது, மாஸ்டர் தான் ப்ரோ ரொம்ப thanks சொல்லிக்கணும்.
ம். ம்.
ரொம்ப நினச்சி கூட பார்க்கல ப்ரோ. இவ்வளோ பெரிய ரோல்லாம் எவ்வளோ கிடைக்காது ப்ரோ வாய்ப்பில். சத்தியமாக எத்தனை பேர் அழியிறாங்க சத்தியமாக சொல்ல முடியாது ப்ரோ. அவ்வளோ பெரிய ரோலு. அது இல்லாமல் ஜான் சார் இருக்கார்ல டேரக்டருக்கும் ரொம்ப சப்போர்ட் ப்ரோ. அது இல்லாமல் ப்ரொடக்ஷன் டீம் ராம்குமார்னா, ஜெகதீஷ் சார், சுரேஷ்னா எல்லாமே ரொம்ப Rihan உனக்கு ஃபியூச்சர் இருக்கு, ஓடு ஓடு, டைமிங் பஞ்சுவாலிட்டியாக போயிடும் ப்ரோ. அதான் ப்ரோ அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். அதனால அது அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும்.
ம்
இப்போ அதே மாதிரி இந்த ஆடு இப்போ நம்ம நம்ம ஃபினான்ஷியலாக என்ன மாதிரி கஷ்டங்கள், இப்போ குடும்பத்தை எப்படி ஃபினான்ஷியலாக யார் பார்த்துக்கிறாங்க?
ஃபினான்ஷியலாக வந்து இப்போ அப்பாவுக்கு வந்து அடிபட்டு கண் ஆப்ரேஷன் பண்ணி இப்போ ஒரு மாதம் ப்ரோ.
ம்.
எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்டு வியாபாரம் பண்ணுறாரு ப்ரோ. அத்தர் நம்ம அடிக்கிறோம் அத்தர்.
ம். ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்னை வந்து இப்போ நீங்கள் கூப்பிடுறீங்க, நான் வந்து ஒரு ரேபிடோவில் வருவேன், இல்லை மெட்ரோவில் வருவேன்.
ம். ம்.
எங்கள் அப்பா இங்கேருந்து அம்பத்தூருக்கு அந்த சென்ட்டு விற்கிறதுக்கு சைக்கிள் மேட்சின்னு போவார் ப்ரோ.
ம். ம். ம்.
திருவள்ளூர் வரைக்கும் சைக்கிள் எடுத்துன்னு போவார் ப்ரோ. அவ்வளோ கஷ்டப்படுறாரு ப்ரோ. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ப்ரோ நான் அழுதுறேன் ப்ரோ. அப்புறமா என் கண்ணு கலங்குது.
Okay, okay, okay.
அது அதை சொல்றது எதுவுமே இல்லை.
ஆ. ஓகே. இப்போ நிறைய வேலைகள் செஞ்சிருக்கீங்களா?
ம்
வேலை செஞ்சுட்டு உங்களுக்கு சம்பளம் கொடுக்காம யாராவது விட்டுருக்காங்களா? தம்பி நீ போப்பா நான் போட்டு விட்றேன் அந்த மாதிரி ஏதாவது சொல்லி கொடுத்து உங்களை ஏமாத்திருக்காங்களா?
அந்த மாதிரிலாம் எவனும் ஏமாத்தின சில டோலி பாஜா வேலையில் வந்து நீ போப்பா பேமெண்ட் வரும், ஒரு த்ரீ டேஸ் கழிச்சு வரும் ப்ரோ.
ஆ. ஆ. ம்.
நான் அன்னைக்கு நான் ஒரு வேலைக்கு போறேன்னா வந்து என்கிட்ட காசு இருக்காது. ஒரு எட்நூறுபா தொள்ளாயிரம் ரூபாய் கிடைக்கும். வீட்டில் ஒரு ஐநூறுரூபா கொடுத்து நானூறுரூபா போயிட்டு வந்தா நாங்கள் வீட்டில் காசு கேட்பாங்க ப்ரோ. ஒரு ஒரு டைம் சாப்பாடுலாம் ரொம்ப கஷ்டம். பட் ப்ரோ நான்லாம்
ம்.
ரொம்ப அது எமோஷ்னலாக ஆகுது எனக்கெல்லாம். நான் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. நான் எதுக்கு போய் சொல்லணும்.
ம். சரி, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஃப்ரெண்டுங்க பேர்லாம்?
ஏ சரத், விஸ்வ விஸ்வாசி ப்ரோ, என் உயிர் ஃப்ரெண்டு முத்து.
ம். ம்.
இப்போது வந்து இம்ரானும் எனி டைம் போனாலும் அவங்க வீட்டில் சாப்பாடு எனக்கு சாப்பிடலாம் கூட அவன் சாப்பாடு ஒரு அர்ஜென்ட் நான் வீட்டில் இருந்தால் கூட சாப்பாடு எடுத்துன்னு வந்து கொடுப்பான்.
ம். சரி, ஓகே.
ஆமாம்.
இப்போ அடுத்து என்ன மாதிரி இந்த மாதிரி ரோல்லாம் நான் பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரி?
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெக்ஸ்ட் வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ரெண்டு மூவி பண்ணிட்டேன்.
ஆ. ம்.
சொர்க்கவாசில வந்து ஜெயில் கேரக்டராக பண்ணேன், ஒரு கேங் மேனாக பண்ணேன்.
ம்.
நெக்ஸ்ட் மூவி வந்து ஒரு கேரக்டராக பண்ணியிருக்கேன்.
ம்.
எனக்கு நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப ஆசை இருக்கு ப்ரோ, ரொமான்ஸ் பண்ணணும்.
ம்.
ஒரு ஆமாம், எல்லா கேரக்டர் எல்லா ஒரு கேரக்டர் கேரக்டர் ஆர்டிஸ்டாக பண்ணணும் ப்ரோ.
எல்லா எல்லா ஜானரும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், கா காமெடி பண்ணணும். ஆ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ரவுடிசம் பண்ணணும்னா வந்து ரவுடிசமாகவே இருக்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு ஏ நீ வந்து ஒரு லவ் லுக்காக பண்ணணும்னா அது தகுந்த மாதிரி என் ரியாக்ஷன் மாற்றிப்பேன் ப்ரோ.
ஓகே, அந்த மாதிரி.
எனக்கு எல்லாம் பண்ணணும்னு ஆசை ப்ரோ. எல்லா கேரக்டர் பண்ணுவோம் ப்ரோ. அந்த கேரக்டர் மீன்ஸ் எப்படி சொல்றது, அந்த கேரக்டர் அப்சர்வ் பண்ணி இறங்குன்னு தான் ப்ரோ சினிமா. நான் திறமைக்கு தான் ப்ரோ உள்ளே வந்திருக்கேன்.
ஓகே, அந்த மாதிரி தான்.
ம்.
ம். ஓகே. இப்போ இந்த ஆரம்ப காலகட்டத்துலலாம் நீங்க என்னைக்காவது நினைச்சு பார்த்துருக்கீங்களா நம்ம வந்துருவோம் அப்படின்ற மாதிரிலாம் நினைச்சிருக்கீங்களா?
ஆ சில டைம்ல யோசிப்பேன், இவனுங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குது, நம்மளுக்கு கிடைக்குமா?
நினைச்சிருக்கீங்க. ஆ. ம்.
இர்றா அவனை பத்தி எது யோசிக்கணும், அவனை எதுக்கு பொறாம பண்ணணும், போட்டி போடலாம் வந்துடலாம்.
ம்.
இப்போ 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 என் கூட ஒருத்தன் நடிக்கிறான், அவனுக்கு சரியான ரோல் கிடைக்குது, எனக்கு ரோல் கிடைக்கலன்னு நான் என்ன சொல்லுவேன், என்கரேஜ் தான் பண்ணுவேன், சூப்பரா பண்றான்னு.
ம்.
பா அவனுக்கு ரோல் கட்டிடுச்சு, நம்மளுக்கு எதிராக கடிக்க மாட்டுது, என்னடா இது வாழ்க்கை, புறா கடிக்குது, அவனை ஐத்து விடணும் அந்த மாதிரி நினைக்க மாட்டேன். போட்டி போடுவேன், எனக்கு கிடைக்கும். ஆனால் எனக்கு சான்ஸ் அந்த மாதிரி வச்சுன்னா நான் பண்ணி காட்டுறேன் ப்ரோ.
Okay okay.
இது வரைக்கும் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு ரெண்டு டேக்கு மூணு டேக் தான் ப்ரோ போகும்.
ஆ. ஆ.
அதுக்கு மேலே ஒரு பத்து டேக் பாஞ்சு டேக்லாம் போகும் அது ப்ரோ. அதனால தான் அதான் மாஸ்டர் ரொம்ப பிடிக்கும்.
ஏதோ
நான் பார்த்தா ப்ரோ ஒரு தனியாக கூப்பிட்டு பேசுவார் ப்ரோ என்கிட்ட, ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக அவரு.
ஓகே ஓகே ஓகே.
ம்.
இப்போ உங்க எல்லாருக்குமே லவ்னு ஒன்று இருக்கும். உங்க கை பார்த்தோம் கிழிச்சிருந்தது. உங்க வாழ்க்கையில லவ் ஏதாவது இருந்திருக்கா?
ஆ அது ஃபர்ஸ்ட் லவ் பண்ணும் போது கீச்சிது ப்ரோ அது.
ஓகே, அது ஃபர்ஸ்ட் லவ் லவ் இருந்திருக்கா?
ஆமாம் ப்ரோ, லவ் இருந்திருக்கு ப்ரோ.
அதுக்கப்புறம் அந்த லவ் என்னாச்சு?
அது போயிடுச்சு ப்ரோ. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து எப்படி சொல்றது ப்ரோ, நம்ம என்னதான் செலவு பண்ணி பார்த்தா கூட அவங்களுக்கு பெருசா தெரியாது ப்ரோ.
என்ன ரீசன் சொல்லிட்டு போனாங்க? ம். ம்.
சரி, நம்மளோட பார்த்தா பெஸ்ட்டாக வருவா, அவனுக்கு எதுவுமே இருக்காது, அவங்கள பார்த்துன்னு போயிட்டாங்க ப்ரோ. அவ்வளோதான். நான் அது வந்து மோஸ்ட்டாக வந்து அதோ அந்த போயிட்ட பிறகு கூட ஒரு ரெண்டு மாதம் வந்து அவங்களுக்கோசம் ஒரு மூவியை நான் விட்டேன் ப்ரோ.
ம்.
கூலின்னு ஒரு மூவி நான் விட்டேன் அவங்களுக்கோசரம்.
கூலியில பண்ண வேண்டியதா?
ஆமாம் ப்ரோ, கூலி. நம்ம நவீன் ஆக்ட் பண்ணார்ல இந்த மூவில, நவீன் ஒருத்தர் மொட்டை ஆச்சுன்னு அவங்க டேட் என்னை கூப்பிட்டாரு ப்ரொஃபஷனல்.
ஆமாமா. ஆ, ஆமா.
அவங்க டேட் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவார் நம்மளுக்கு. அவர் கூப்பிட்டாரு.
ம்.
அவங்களுக்கோசரம் வந்து கொஞ்சம் ஒரு இஷ்யூனால அப்படியே விட்டேன் ப்ரோ. நான் இந்த பிரேக்கப்னால இந்த பிரேக் லீப்லேயும் கொஞ்சம் ரொம்ப ட்ரிங்க்ஸ்க்கு அடிக்ட் ஆகிட்டு ரெண்டு மாதம் அப்புறமா யோசிச்சு அதுலேருந்து நான் வெளியே வந்துட்டேன் ப்ரோ. நம்மளுக்கு லைஃப் இருக்குது, நம்ம செலவு பண்ணும்போது அவளுக்கு பெருசாக தெரில, இப்போ இருக்கும்போது தெரில.
ம்.
இப்போ நான் இவ்வளோ வளர்ந்து வரும்போது அவங்களுக்கு தெரியுதில்ல. இப்போ யோசிச்சு அவங்களுக்கு நான் பழக்கம்.
ஓகே. அவங்க அதுக்கப்புறம் கால் பண்ணாங்களா உங்களுக்கு?
கால் பண்ணல bro.
Okay.
Call one time two times call பண்ணாங்க, நான் எடுக்கல ப்ரோ.
ஓகே. எப்ப எப்ப பண்ணாங்க?
ரெஸ்பான்ஸ் அது வந்து சொர்க்கவாசிகளுக்கு அப்புறமா phoenix டெய்லருக்கு வந்த பிறகு நாங்கள் பண்ணாங்க ப்ரோ.
சொர்க்கவாசலுக்கு அப்புறமா பண்ணாங்க.
என் போஸ்டர் பார்த்தோன்னா பண்ணாங்க, கால் வந்துட்டேன் பண்ணாங்க.
phoenix ஓகே. நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு தெரிஞ்சா
நெக்ஸ்ட் இந்த இன்டர்வியூலாம் பார்த்து கால் பண்ணாங்க, நான் கால் பிக் பண்ணல ப்ரோ யாருக்கும்.
கால் பிக் பண்ணல.
ஆமாம்
ஓகே. நீ வந்துட்டீங்கன்னு தெரிஞ்ச உடனே வந்து திரும்ப வரலாம் அப்படின்ற மாரி பண்ண ஆ.
ஆமாம் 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 ப்ரோ. அது எப்படி ப்ரோ ஏற்றுக்க முடியும்? என்னை விட்டு பெஸ்ட்டாக ஒருத்தன் கஷ்டப்பிறகு போயிட்ட பிறகு அவங்க கூட வாழ்ந்துட்டு என் கூட வாழ்ந்தா நான் எப்படி ப்ரோ ஏற்றுக்க முடியும்? போனது போயிடுச்சு, அவள் தான் முடிஞ்சிச்சு. நான் இருக்கும் போது பார்த்து செலவு பண்ணும்போது உனக்கு பெருசாக தெரில.
ம்.
இப்போ இப்போ நீங்க என் கூட இருக்கீங்க, இப்போ நான் உங்களுக்கு நிறைய செலவு பண்றேன், அது பெருசா தெரியாது. ஒரு சண்டையில நீங்க போயிடுறீங்க ஒருத்தன் கூட, அவன் இருக்க வரைக்கும் பாக்குறான்.
ம். ம்.
அப்ப நீங்க யோசிப்பீங்களே, பா என்னதான் திட்டினாலும் என்னதான் ஆச்சாலும் நான் எது கேட்டாலும் வாங்கி தருவேன், ஒருத்தன் இப்ப இல்லையே எனக்கு, அந்த கஷ்டம் இருக்குமா இருக்காது அவங்களுக்கு?
ம். ம்.
அந்த கஷ்டப்படுறாங்க, நான் விட்டேன் ப்ரோ.
இப்ப பொதுவாவே உங்கள பார்த்தா ஒரு ஐடென்டிஃபை பண்ணுவான்ல. இந்த பையன் நான் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பான், கிரைம் பண்ணியிருப்பான். உங்கள ஒரு வித்தியாசமா இருக்கீங்க அப்படின்றதுனாலே உங்க உருவத்த வச்சு ஏதாவது தப்பா பேசியிருக்காங்களா? இவன் ஏதாவது பண்ணிட்டு தான்டா வந்திருப்பான் பாரு. இவன் தான் பண்ணியிருப்பான் அந்த மாரி ஏதாவது?
அந்த மாதிரிலாம் இல்லை ப்ரோ. நெக்ஸ்ட் அந்த மாதிரி கேட்குற வந்து பார்த்தீங்கன்னா யார் கேட்பாங்க உங்களுக்கே தெரியும்ல, காவல்துறை பிடிச்சா கேட்பாங்க.
ம். அதான், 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 நான் அதுதான் கேட்கிறேன்.
இப்போ வந்தா பார்த்தா நான் என்ன பிரச்சனை கேட்பாங்க, ஏ டான்ஸ் ஆடா கேட்பாங்க, இல்லை நான் இந்த மாதிரி மூவியில் ஆக்ட் பண்ணிட்டேன் நான் அப்படியே சரி ஓகேடா போடான்னுவாங்க.
ம். ம்.
சில பேர் சில பேர் வந்து நம்ம கூட சுத்துற பழக நாள் தான் ப்ரோ. இப்போ ஒருத்தன் கூட சுத்துறான், அவன் மேல ஒரு கேஸ் தப்பு இருந்துச்சு, நான் அவன் கூட போகும்போது நான் நினைப்பாங்க அப்போ இவனும் பண்ணியிருப்பான் அந்த மாதிரி தான் யோசிப்பாங்க தவிர்த்து தனியாக இது வரைக்கும் அந்த மாதிரி யாரும் தண்டிச்சதில்லை ப்ரோ, கேட்டதில்லை கேட்டதில்லை
ம். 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 யாரும் பண்ணதில்ல. ஓகே. உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க யாராவது இருக்காங்களா? ஐ மீன் உங்க சொந்தக்காரங்க யாராவது?
ப்ரோ. நிறைய இருக்கு ப்ரோ துரோகம்லாம் வாழ்க்கையில.
ம்.
நிறைய பேர் பின்னாடி நிறைய பேர் குத்திருக்காங்க ப்ரோ பின்னாடியே.
ஏதாவது ஒண்ணு, ரெண்டு. ஆ.
இப்போ சொல்லுவாங்க கிளம்பி வாடான்னுவாங்க, ஏ இல்லடா சார்டா கேன்சல் ஆயிடுச்சுன்னுவாங்க.
ஆ. ம்.
மறுநாள் பார்க்கும்போது நம்ம முன்னாடியே போவாங்க வேற ஒருத்தனை கூட்டுன்னு. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு.
ம்.
துரோகம் நிறைய நடந்திருக்கு ப்ரோ லைஃப்ல.
ம்.
பணத்துக்கோசரம் துரோகம் வந்திருக்கு, பொய் சொல்லிலாம் இருக்காங்க ப்ரோ நிறைய பேர்.
ம். ம். ம்.
இப்போ வந்து நான் சும்மா சொல்றேன், அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நீங்க இன்டர்வியூக்கு வரேன்னு நீங்க ஞாபகம் இருக்கா?
ம்.
செவ்வாய்க்கிழமை சார் வரேன் நான் போல செவ்வாய்க்கிழமை இன்டர்வியூக்கு.
ஓகே. ஆ.
அப்போ வந்து நான் பண்ணேன், நான் வந்து கறி கடை லீவ் போட்டேன் ப்ரோ.
ஆ.
ஒரு நாள் லீவ் போட்டேன், சரி வர போறீங்கன்னு. ஆனால் எங்கள் அப்பா டிஸ்சார்ஜ், நான் அது கூட நான் போகல. என் ஃப்ரெண்டை அனுப்பிச்சிட்டேன், மச்சான் நீ கொஞ்சம் போய் ஆட்டோவில் பிக்கப் பண்ணிட்டு வந்துரு மச்சான்.
ம். ம்.
சரி ஓகேன்ட்டான். அப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கால் பண்ணா அவன் பேர் சொல்ல நான் விரும்பிக்கல, ஓகேவா?
ம்.
அவன் சோசியல் மீடியாவில் இருக்கிறான்.
ம்.
என்னை கால் பண்ண, எங்கடா இருக்க வேலைக்கு போந்தேனா? இல்லை மச்சான் வேலைக்கு போகல, இன்டர்வியூ வரேன்னு மதியானம் வரேன்ட்டாங்க. ஏய் சரிடா அவங்க கிட்ட காசு கேளுடா, ஒரு நாள் சம்பளம் போயிடுச்சு இல்லை.
ம்.
நான் சொல்றேன், டேய் காஸ்ட்லாம் கேட்க முடியாது.
ம்.
ஒரு இன்டர்வியூ வந்து எடுக்கிறாங்கன்னா ஏன் ஏன் என் லைஃப்பை பேஸ் பண்ணி எடுத்து அவங்க மீடியாவில் போடுறாங்கன்னா வந்து எனக்கு தான் பெருமை. ஏ அதனால தானே நீ இன்னும் வாழ்க்கையில இப்படி இருக்கிற சம்பாதிக்காம.
ம். ஆ.
டேய் நீ சோசியல் மீடியா சோசியல் மீடியால நீ சம்பாதிக்கிற இன்னைக்கு, நாளைக்கு அந்த இன்ஸ்டாகிராம் பேன் பண்ணிட்டேன் நான் எங்க போவேன்
ம்.
ப்ரோ? இப்போ நான் ரெண்டு மூவி பண்ணிட்டேன். இப்போ நான் செத்தா கூட இல்லை ப்ரோ, நான் இறந்து போனா கூட என் மூவி அழியாது ப்ரோ.
ம். ம்.
உண்மையா இல்லையா இது?
ஆ, கண்டிப்பா. கடைசி வரைக்கும் பார்ப்போம்.
இனி செத்து போன சோசியல் மீடியால உன் வீடியோ இருக்குமா? பேன் பண்ணிட்ட பிறகு உன் வீடியோ எடுக்க முடியுமா?
இல்ல. இல்ல இருக்கு.
அதான் சொன்னான் அவங்க கிட்ட. இல்லடா அப்படிலாம் இல்லடா, டேய் உனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேசவே வரல, நீ பணம் பணம் பணம்னு யோசிக்கிற சோசியல் மீடியா பத்தி.
ம்.
நீ ஒரு நாள் சினிமால வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு கம்பெனி ஆர்டிஸ்டா கேரக்டரா வந்து பண்ணிப்பாரு, அந்த பெயின் நானும் உனக்கு தெரியும்.
ம்.
இப்போ வீடியோ பண்றோம், நானும் வீடியோ பண்றவன் தான், நான் குறை சொல்ல. இப்போ இன்ஸ்டாகிராம்ல ஒரு கண்டென்ட் பண்றோம், இன்னைக்கு ஒரு நாலு கட்டில முடிச்சிடுறோம். ஒரு ஷார்ட்டே வந்து ஒன் ஹவரா எடுப்பாங்க, அது வரைக்கும் நீ நிக்க முடியுமா?
ம்.
அதான் நான் சொன்னேன் அவங்ககிட்ட. அதுக்கே அவன் ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிட்டான். இல்லடா இல்ல எனக்கு பணம் தான்டா வாழ்க்கை, பணம் தான் வாழ்க்கைனா போடா, எனக்கு பணம் வாழ்க்கை இல்லை, எனக்கு சினிமா தான் வாழ்க்கை.
ம்.
இண்டஸ்ட்ரி வேற, சினிமா வேற.
ம்.
இன்னைக்கு சோசியல் மீடியா பொறுத்த வரைக்கும் நீ ஒரு வீடியோ பேடா பண்ணனா நாளைக்கு டிலீட் பண்ணிடலாம்.
ம்.
இண்டஸ்ட்ரியில ஒரு வாட்டி உனக்கு பிளாக் பாயிண்ட் வச்சிட்டாங்கன்னா லாஸ்ட் வரைக்கும்
ஆமா. அந்த மாரி தான்.
மூவியே பண்ண முடியாது ப்ரோ.
ஓ ஓகே. இப்ப அடுத்தபடியா உங்க ஃபேமிலிக்கு நீங்க என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க? ஏன்னா அக்கா இன்னும் கல்யாணம் பண்ணல. அம்மாக்கு உடம்பு சரியில்ல, அப்பாவுக்கு உடம்பு சரியில்ல. நீங்க உங்க குடும்பத்துக்கு என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க? இதெல்லாம் நான் பண்ணணும்னு நினைக்கிறேம்மா.
ப்ரோ எனக்கு வந்து ரொம்ப பெரிய ஆசைலாம் இல்லை ப்ரோ.
ம்.
எனக்குன்னு ஒரு சொந்த வீடு வாங்கணும், என் அக்காவை கரை ஏற்றணும், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மூவி பண்ணணும், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எனக்கு வாய்ப்பு தரணும்.
ம். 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 ம்.
நெக்ஸ்ட் எனக்கு இப்போ ரொம்ப ஆசை மூவி யார் டைரக்ஷன் மூவி பண்ணணும்னு ஆசைன்னா வெற்றிமாறன் சார் கூட பண்ணணும்னு ஆசை, ரஞ்சித் சார் பா ரஞ்சித் சார் கூட பண்ணணும்னு ஆசை சார்.
ம். ம். கேட்கலாம். அவர் கூட ம்.
ரெண்டு பேரும் ரொம்ப ஆசை மூவி பண்ணணுன்னு.
ம்.
நெக்ஸ்ட்டு வந்து இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துல செட்டில் ஆயிடும்னு நம்பிக்கை இருக்கு ப்ரோ. எனக்கு
ஓகே. ஒரு நல்ல இடத்துல ரீச் ஆயிருவோம்.
ரீச் ஆயிடுவேன். அது ஆண்டவருக்கான் வாய்ப்பு தருது. அவ்வளோ இருக்குல்ல ப்ரோ. ஒரு வாய், அந்த வாயை கம்மி பண்ணிட்டா லைஃப்ல ஜெயிச்சிடலாம்.
ம்.
நம்ம வாய் ஆடினா லாஸ்ட் வரைக்கும் இறங்கி போயிருந்தாரு. இப்போ வந்து இப்போ ரெண்டு மூவி பண்ணிட்டேன்.
ம்.
இப்போ வெளியே தெரியுமா மூவி பண்ணிட்டான் மூவி பண்ணிட்டான்னு.
ம். ம்.
இப்போ வந்தா நடிச்சான்னு போனேன்னு இருக்கக்கூடாது ப்ரோ.
ம்.
என் லைஃப் கஷ்டம் எவ்வளோன்னு அது சில பேர் பார்த்து கண்டிப்பாக என்னை கூப்பிட்டாங்கன்னா அவங்கள ரொம்ப டைம் thanks சொல்லிக்கிறேன் bro.
ம். Thank you so much Rihan. ஏன்னா இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பொறுமையா பதில் சொன்னீங்க.
சூப்பர் சூப்பர் ப்ரோ.
ஏன்னா இப்பதான் பார்த்துருப்பாங்களா, மக்கள் பார்த்துருப்பாங்க, நீங்க யாருன்னு பார்த்துருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு பார்த்துருப்பாங்க. நீங்க சொன்ன மாதிரி வெற்றிமாறன் சாரோட அசிஸ்டன்ட் யாராவது பார்க்கலாம், அவரே கூட பார்க்கலாம், பாரஞ்சித் சார் பார்க்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ம்
அடுத்த படத்துல கூட உங்களுக்கு வாய்ப்பு தரலாம். கண்டிப்பா அடுத்தடுத்த படங்கள் வரணும், நீங்க சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
நாங்கள் நாங்கள் வாழ்த்துறோம். வாழ்த்துக்கள். அண்ட் phoenix படத்தோட வெற்றிக்கும் வாழ்த்துக்கள்.
ரொம்ப thanks bro.
Okay, இன்னும் நிறைய பண்ணுங்க.
கண்டிப்பாக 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 thanks thanks sir thanks.
கண்டிப்பா பாரஞ்சித் சார் பார்ப்பாரு. எல்லாம் உங்களுக்கான வாய்ப்புகள் வரட்டும், பெரிய ஆளா வாங்க. Okay, thank you so much.